குற்றாலத்துலேருந்து பாபநாசம் போகிறோம். இந்த ரோடு எப்படி இருக்குன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. குற்றாலத்துலேருந்து பாபநாசம் போகிற வழி நல்ல இயற்கை எழில் சூழ்ந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது வேறு லெவலில் இருக்குது. எப்போவுமே நம்ம வந்தால் குற்றாலத்தோடு போயிடுவோம். இந்த வாட்டி தான் நம்ம இதெல்லாம் கவர் பண்ண போகிறோம். பாபநாசம் மேலே இருக்க அருவிலாம் கவர் பண்ண போகிறோம். வாங்க அப்படியே போவோம். இயற்கை செம்ம சூப்பராக இருக்குது இந்த ரோடு பார்க்குறதுக்கும் இதுக்கும். ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா இங்கே பாபநாசம் சிவன் கோயில், பாபநாச சுவாமி கோயில் இங்கே தான் வந்திருக்கேன். குற்றாலத்துலேருந்து அப்படியே டேரெக்டாக இங்கே வந்துட்டேன். கீழே ஒரு குளிக்கிற இடம் கூட இருக்குது, வாங்க அதையும் காட்டுறேன். சூப்பராக இருக்குது குளிக்கிற இடம். இங்கே ஏதாவது டொனேஷன் பண்ணணுன்னா இதில் பண்ணலாம். அப்படியே நல்ல பெரிய கோயில் தான். நான் தரிசனம் முடிச்சிட்டேன். சூப்பராக இருக்குது கோயில். நம்ம கோயில் உள்ளே தான் எடுக்கக்கூடாது வீடியோ. ஸோ நம்ம வெளியில் எடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல குளு குளுன்னு இருக்குங்க இந்த இடம். பெரிய கோயில் தான் பாபநாச சிவன் கோயில்ன்றது. இந்த இது பாருங்களேன், இதுவே சிவன் மாதிரி தான் இருக்குது.
இங்கே என்ன ஒரு பியூட்டிஃபுல்னா நல்லா இயற்கை சூழ்ந்து அந்த தண்ணி அப்படியே அங்கே வந்துட்டு இருக்கிறது தான் இங்கே சூப்பராக இருக்குது இந்த இடத்துல. நான் ஏற்கனவே ஆல்ரெடி வந்திருக்கேன் மீன்ஸ் நைட்டில் வந்தேன் ஒரு வாட்டி, அதனால் சரியாக இது பண்ண முடியல. இந்த வாட்டி வந்து டேயில் வந்திருக்கோம், அதுதான் நமக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. நம்ம இங்கேன்னு இல்லை, எந்த கோயிலையும் நம்ம வந்து அந்த உள்ளே எடுக்கிறதில்ல வீடியோ, அவுட்டில் தான் எடுக்கிறோம். ஆனால் சூப்பர் கோயிலுங்க இது. குருக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. இது வெளியில் இருக்கிறதால எடுக்கிறோம், மற்றபடி நம்ம எடுக்க மாட்டோம். என்ன இயற்கையாக இருக்குல்ல இந்த இடம், சூப்பராக இருக்குது இந்த இடம். பாருங்க புறா மேலே. இந்த கோயிலில் அந்த புறா இருந்தாலே தனி அழகுங்க. நல்ல பேர் பெற்ற புகழ்பெற்ற கோயில் இது, பாபநாசம் சிவன் கோயில். ஆனால் இந்த குற்றாலத்துக்கு வரவங்க இதையும் வந்து கவர் பண்ணால் நல்லா சூப்பராக இருக்கும். குற்றாலத்தில் நேற்று நைட்டு 12 மணிக்கு ஒரு வாட்டி குளித்தேன். இன்றைக்கி காலைல 5 மணிக்கு போய் 6 மணி வரைக்கும் 1 மணி நேரம் நல்லா குளியல், நல்லா குளிச்சுட்டு சூப்பராக இருந்தது. கூட்டமும் குறவாக இருந்தது சீசன் டைமில். போன வாட்டி வரும்போது நிறையா கூட்டம், ஒன்றும் பண்ண முடியல. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த கோயில் வராமல் விட்டுறாதீங்க. குற்றாலம் வந்தீங்கன்னா பக்கத்துலேயே தான் இந்த பாபநாசம் சிவன் கோயில். என்ன அங்கேருந்து என்ன ஒரு 45 மினிட்ஸ் தான் டிரைவு. அப்படியே வந்து பார்க்கணுன்னா பார்த்துட்டு போங்க. நல்லா இருக்குது கோயில்.